Malli சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, malli ரொம்ப விவரமாக வந்திருக்காங்க இந்த முறை. கண்டிப்பாக இந்த முறை ராஜேஸ்வரியோடைய சூழ்ச்சியை கண்டுபிடிச்சி அவளுக்கு சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு malli ரொம்ப தெளிவாக இருக்காங்க. malli ராஜேஸ்வரி வீட்டில் உட்காந்துக்கிட்டு எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக உட்காந்துருக்காங்க. போய் தூங்கு malli அப்படின்னு சொன்னாலும், நான் தூங்கு ராஜேஸ்வரி, பொறுமையாக தூங்குறேன், இப்போ என்ன அவசரம், ஏன் நீங்களா தூங்க போலியா என்ன அப்படின்னு பதிலுக்கு பதில் திரும்ப திரும்ப ராஜியை பார்த்து malli கேட்க ராஜுக்கும் ரஞ்சிதாவுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஒவ்வொரு பதிலும். அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் என்ன பயம் அப்படின்னா, malli டீயை குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்லை, இந்த டீயில் ஏதோ கலந்துருக்கு அப்படிங்கிறது மல்லிக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் malli குடிக்க மாட்டேன்னு சொல்லி டீயை நம்மள்ட்டே கொடுத்துட்டா அப்படின்னு ரஞ்சிதாவுக்கும் ராஜுக்கும் கொஞ்சம் பயம். அது போக கதிரேசன் எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கம்பெனி ஆளுங்களை இங்கே அனுப்பிடுவார், அந்த கொட்டேஷன் பற்றின தகவலை நம்மள்ட்ட சொல்லுவாங்க, அந்த டாக்குமெண்ட்ஸை நம்மள்ட்ட ஒப்படைக்க போகிறாங்க. ஒருவேளை அந்த டாக்குமெண்ட்ஸை ஒப்படைக்கும் போது malli பார்த்துட்டா மல்லிக்கு நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? malli நம்மளை நோண்டி நோண்டி கேள்வி கேட்பாளே, என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு தெரியாமல் இங்கே malli மல்லியை பார்த்துட்டே ராஜியும் ரஞ்சிதாவும் பயந்து போயிருக்காங்க. மல்லியும் இந்த ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் மூஞ்சியுமே சரியில்லையே, ரெண்டு பேரும் ஏதோ உண்மையை மறைக்கிறாங்க நம்மள்ட்டேருந்து, அதனால தான் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்ருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த சாமியார் சொன்ன மாதிரி இந்த ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேருமே நமக்கு தெரியாமல் ஏதோ பிளான் பண்ணுறாங்க மட்டும் நல்லாவே புரியுது. நல்ல வேளை அந்த சாமியார் வந்து நமக்கு சரியான நேரத்தில் நம்ம கண்ணை திறந்து வச்சார். இல்லைன்னா நாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இந்த ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் நம்பி நாமளும் vijay விட்டு முழுசாக தூரமாக போயிருப்போம். அதுக்கப்புறம் இந்த ராஜி என்ன வேணாலும் பண்ணியிருப்பா, நம்மளை நல்லாவே முட்டாளாக்கியிருப்பாளே அப்படின்னு ஒரு வித பயத்தோட இங்கே நிக் உட்காந்துருக்காங்க நம்ம malli. அதே மாதிரி malli நினச்ச மாதிரி கொஞ்ச நேரத்தில் யாரோ ஒருத்தவங்க காலிங் படிக்க சத்தம் கேட்குது. அதை கேட்ட உடனே malli யார் ராஜி அப்படின்னு கேட்க, தெரில malli, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, ரஞ்சி போய் யாருன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி சொன்ன உடனே ரஞ்சி உடனே போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ரெண்டு பேர் ஆஃபீஸர் மாதிரி இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம ரஞ்சிதாவுக்கு புரிஞ்சு போச்சு, இது நம்ம கதிரேசன் அமிச்ச ஆளுங்க தான் அப்படின்னு. என்ன பண்ணுறது இப்போது, என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே ராஜிமா அப்படின்னு சொல்ல, malli நீ இரு malli, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, நம்ம ராஜ் மல்லியும் பரவாயில்ல ராஜி நானும் வரேன் வா அப்படின்னு சொல்லுவோம். ஐயோ இவ வேறு வரங்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நம்ம ராஜி வெளில போகிறாங்க. வெளியே போனால் அந்த ஆஃபீஸை நிற்கிறாங்க. ரஞ்சி ராஜிமா அவங்க தான் ராஜிமா அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கள் சார் என்ன வேணும் அப்படின்னு ராஜி தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மேடம், கதிரேஷ் அப்படின்னு ஆரம்பிக்கும், ஓ கதிர் சாரா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன சொன்னாங்க கதிர் சார் அப்படின்னு சொல்ல, malli ஒன்று என்ன ராஜி எந்த கதிர் என்ன வேணுமா அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை malli, இவர் கதிரவன் சார் அமிச்சாரா அப்படின்னு சொல்லுவோம். கதிரவன் சாரா, இல்லையே அவங்க கதிர்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு என் காதில் விழுந்துச்சு அப்படின்னு கேட்க, ஆமாம் malli கதிர் தான், கதிரவன் தான் அவங்க கதிர்னு சொன்னாங்க ஷார்ட்டா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி சொல்லுங்கள் என்ன விஷயம்? இல்லை மேடம் ஏதோ கொட்டேஷன் விஷயமா உங்கள்கிட்ட பார்த்துட்டு வர சொன்னாங்க சாரு அப்படின்னு சொல்ல, கொட்டேஷன் விஷயமாவா, கதிரவன் சார் நாங்கள் எதுவும் கொட்டேஷன் கேட்கலையே அப்படின்னு சொல்ல, மேடம் கதிரவன் சார் இல்லை, அது வந்து இல்லைங்க, நாங்கள் எந்த கொட்டேஷனும் இப்போதைக்கு கேட்கல, நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் போயிட்டு கதிர் சார்ட்டையே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே இந்த ஆஃபீஸரும் இல்லை மேடம் நாங்கள் சொல்கிறத முழுசாக கேளுங்களேன் சார், நாங்கள் தான் சொல்கிறோம்ல, நாங்கள் யார்கிட்டையும் எந்த ஒரு கொட்டேஷனை பற்றியும் கேட்கல, எந்த தகவலும் கேட்கல, நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு தெளிவாக சொல்கிறேன்ல, கிளம்புங்க சார் முதல்ல அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் குறுக்குன்னு பார்க்குறாங்க. இல்லை மேடம் நாங்கள் வந்திருக்க அட்ரஸ் கரெக்டாக தான் இருக்குது சார், நாங்கள் தான் எதுவும் சொல்லலன்னு சொல்கிறோமே சார், அப்புறம் ஏன் சும்மா புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லவும், சரிங்க மேடம் இங்கே ஏதோ எல்லாம் தப்பாகவே தெரியுது, நாங்கள் கதிர் சார்ட்டே பேசிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்ப malli ஒன்று, என்ன ராஜி இங்கே தான் வந்தேன்னு சொல்கிறாங்க, அட்ரஸ்லாம் கரெக்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ என்னமோ இல்லை இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறியே. malli நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, அப்படி இருக்கும்போது அவங்க தப்பான அட்ரஸ் தான் வந்திருக்காங்கன்னு அர்த்தம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை malli வா, இப்படி தான் சும்மா தனியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது வந்து தேவையில்ல பிரச்சனை பண்ணிருப்பானுங்க, நீயோ malli உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி malli அழைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே ராஜி ரஞ்சிக்கும் அப்பா ஒரு வழியா இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரி பண்ணியாச்சு, மீதியே காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு நேராக கதிரேசன் கால் பண்ணுறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மேடம் வீட்டுக்கு வந்தோம், ஆனால் அவங்க என்னமோ கதிர கதிர் சார்னு சொன்னதும் உங்கள் பேர் சொல்லாமல் கதிரவன் சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அவங்க பேச வச்சு பார்க்கும்போது அவங்க இதை நான் இதை கேட்கவே இல்லை, உங்களை யாரும் தப்பாக அனுப்பிட்டாங்க, நீங்கள் தப்பாக அட்ரஸ் வந்திருக்கீங்கன்னு சொல்லி எங்களை அவாய்ட் பண்ணி விட்டாங்க சார், நாங்கள் எது பேசணும்னா அவங்க தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறாங்க, எனக்கு என்னமோ நீங்கள் சொன்ன அட்ரஸ் அது இல்லைன்னு தோணுது சார் அப்படின்னு சொல்ல கதிரேசன் உடனே சரி விடுங்க சார் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு நிஷாட்ட சொல்கிறாங்க. நிஷா அந்த ராஜேஸ்வரி திரும்ப இதை திட்டம் போகிறான்னு நினைக்கிறேன், நாம் கொடுத்த அம்ச ஆளுங்கள்ட்ட இருந்து டெண்டரை வாங்கிக்கவே இல்லை, நான் யார்ட்டையும் எதுவும் கேட்கல, தப்பான அட்ரஸ் வந்திருக்கீங்கன்னு சொல்லி ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் அந்த அதிகாரிகள்ட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த ராஜேஸ்வரி திரும்பவும் ஏதோ புதுசாக திட்டம் போகிறான்னு எனக்கு தோணுது. இவளை சும்மா விடக்கூடாது, இவ இப்படி தான் அடிக்கடி பச்சந்தி மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாள், இவளுக்கு நானே நேரில் போய் ஒரு முடிவு காட்டுறேன், நேரில் போனால் மட்டும்தான் இவளுக்கு சரியான முடிவு காட்ட முடியும் அப்படின்னு கதிரேசன் சொல்கிறாரு. நிஷாவும் சரிப்பா நான் சொல்கிறேன்ல, அவள் ஏற்கனவே நாம் சொன்ன திட்டத்தை வச்சு அந்த malli எப்படி பழி வாங்கலாம்னு தான் பார்த்தாலே தவிர நமக்கு ஃபேவராக அவள் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல, திரும்பவும் அவள் ஏதாவது திட்டத்தை மாற்றி மல்லியை பழி வாங்கிறதுக்கு அவள் எதனாவது புது திட்டத்தை போட போகிறாப்பா, அப்போ நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் வீணாக போயிடும். இல்லை நிஷா, இந்த முறை கண்டிப்பாக அப்பா தோக்க மாட்டேன், அப்பா ஏமாறவும் மாட்டேன், அந்த ராஜேஸ்வரிக்கு கதிரேசன் யாருங்கிறத நானும் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. malli அப்போ தான் ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லி ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. கரெக்டாக கதிரேசன் வந்து ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி அப்படின்னு கத்த உடனே ராஜி ரஞ்சிதாவும் கீழே வராங்க. வந்தால் கதிரேசன் நிற்கிறாரு. ஏ ராஜி, நீ கேட்டான் தானே அந்த டெண்டரை உனக்காக அமுச்சு விட்டேன், நீ என்னமோ டெண்டர்லாம் நான் கேட்கல, சைன் போடாமல் திருப்பி அனுப்பிட்டியாமே, உனக்கு என்ன திமிரா, நீ என்ன தினம் தினம் பச்சந்தி மாதிரி மாறிட்டே இருப்பேன் என்ன, நேற்று கேட்டதுக்கு ஆமாம் உங்களுக்கு ஃபேவர் தான் இருக்குன்னு சொன்னேன், இன்றைக்கி என்னமோ நான் எதுவும் கேட்கலன்னு சொல்லி வந்தாங்கள குழப்பி விட்டு திருப்பி அனுப்பியிருக்க. நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க மனசில், இதை சொல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் சொல்ல கொஞ்சம் நிமிஷம் கேளுங்க. அந்த malli இங்கே வந்து உட்காந்துருக்கா, அவளை சமாளிக்கிறதுக்கு தான் நான் வேறு வழி தெரியாமல். போதும் நிப்பாட்டு ராஜேஸ்வரி, சும்மா சின்ன பையன் காசு சொல்ல மாதிரி சொல்லிட்டே இருக்காத. இங்கே பாரு, ஸ்ட்ரைட்டாக கேட்குறேன், நேருக்கு நேர் கேட்குறேன், நாளைக்கு விஜய்க்கு எதிராக ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்லலாம் மாட்டாளா? அதை மட்டும் என்ன சொன்னால் போதும். ஐயோ கதிரேசன் சார், நான் சொல்கிறத கேளுங்க. கண்டிப்பாக ரஞ்சிதா நாளைக்கு உங்களுக்கு ஃபேவரட் தான் வந்து சாட்சி சொல்லுவா. இங்கே malli இருக்கா, அவளை எப்படியாவது இங்கேருந்து அனுப்பணும், அவள் போக மாட்டேன்னு உட்காந்துருக்கா. நான் சொன்னால மல்லியை விஜய் பிரிக்கணும்னு சொல்லி தான் நான் ஒரு திட்டம் போட்டு அந்த மல்லியை விஜய் பிரிச்சுட்டேன். ஆனால் அவள் திடுதிப்புன்னு வந்து இங்கே உட்காந்துருக்கா. அவளுக்காக தான் நான் அந்த நேரத்தில் என்ன பண்ண தெரியாமல் வந்த ஆஃபீஸர் திருப்பி அனுப்பிச்சேன். மற்றபடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்ச சத்தியத்தை மீற மாட்டேன், சொன்ன வாக்கையும் மீற மாட்டேன். கண்டிப்பாக காலைல ரஞ்சிதா உங்களுக்கு ஃபேவரட் தான் சாட்சி சொல்லுவா. விஜய் ஜெயிலுக்கு போக தான் போகிறான், வெண்பா உங்க கூட வரதான் போகிறான், அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்ல malli உடனே கை தட்டாங்க. சூப்பர் ராஜி, சூப்பர். அது எப்படி கத்தியில் ரெண்டு மோனம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த பக்கம் குத்துனா என்ன குத்துற, அந்த பக்கம் குத்துனா அவரை குத்துற. ஆக மொத்தம் உன் திட்டம் தான் என்ன? என்ன விஜய் பிரிக்கணும்னு ஆசைப்பட்ட, அதுக்காக என்கிட்ட ஒரு கதையை சொன்னேன். வெண்பா விஜய் பிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை சொல்கிற, இப்படி ஆளுக்காள் ஒரு கதை சொல்கிறியே, நீ எப்போ தான் உண்மையை சொல்லுவ அப்படின்னு malli கேட்க அப்படியே ராஜ் ரஞ்சிதா ரெண்டு பேரும் பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரியும் உன் திட்டம் என்னன்னு சொல்லிட்டு, அதனால தான் இங்கே வந்தேன். இப்போது ஃபுல்லாகவே தெரிஞ்சு போச்சு நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு. நாளைக்கு மட்டும் ரஞ்சிதா இங்கேருந்து போய் கோர்ட்டில் சாட்சி சொன்னால் தானே அந்த சாட்சி இதாகும். இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிச்சன்ல நின்று ராஜு தலையை வலிக்குன்னு சொன்னதும் ரஞ்சிதா அவங்க ரெண்டு பேரும் தனியாக டீ போட்டாலே, அந்த டீயில் கிட்டத்தட்ட பத்து தூக்க மாத்திரை போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரஞ்சிதா தூங்க ஆரம்பிச்சானா நாளை பொழுது வரைக்கும் தூங்குவா, அவளால் ஏஞ்சிருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நாளைக்கு எங்கே கோர்ட்லன்னு சாட்சி சொல்ல போகிறா? இங்கே பாரு ராஜி, ரஞ்சிதா சாட்சி சொல்ல வரமாட்டா, சாட்சியும் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு தெரியாமல் வேறு ஏதாவது திட்டம் போடணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், இந்த மல்லியை பழைய மல்லியை பார்க்குற மாதிரி இருக்கும், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. கதிரேசனுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ரஞ்சிதா நாளை வரைக்கும் எந்திரிக்க மாட்டானா, நாம் எப்படி நான் நாளைக்கு நடக்க போகிற கேஸில் சாட்சி சொல்ல போகிறோம், என்ன பண்ணுறது இப்போது, திரும்ப நாம் ஏமாந்துட்டோமா அப்படின்னு குழப்பத்தோடையும் பயத்தோடையும் நிற்கிறாரு கதிரேசன்.